கலியுக நாள்.
கலியுகமா?
ஆமாம்
இப்போ எல்லாரும் ஃபாஸ்ட்டாக ஈஸியாக என்ன செய்யலான்னு தானே பார்க்குறாங்க.
ஆமாம். என்ன மாதிரி நீ எப்போ அரைச்சி கரைச்ச?
சாப்பிட்டா பொசு பொசுன்னு உள்ளார நல்லா கூடாக எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கே.
அரைக்கவும் இல்லை கரைக்கவும் இல்லைம்மா.
ஆ
வீட்டில் இருந்த மாவை வச்சு டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். நம்மளுக்கு தான் பொழுது வரைக்கும் வேலை இருக்கே.
ஆமாம்.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொழுதுக்கும் வேலை இருக்கா நமக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலை பார்க்குறவங்களாம் போனதுக்கு அப்புறமா டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸு வீட்டில் இருக்கிற மாவை வச்சு செஞ்ச எல்லார் வீட்லேயுமே இந்த மாவு இருக்கும். இட்லி மாவு தான். வாங்க எப்படி செஞ்சோன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து இட்லி மாவு நம்மளுக்கு நேரம் கிடைக்கிறதே கொஞ்சம்தான். அந்த கொஞ்ச நேரத்தில் என்ன செய்ய முடியுமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம் அப்படின்ட்டு எடுக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒரு அஞ்சு கரண்டி மாவு எடுத்துக்குவோம். இட்லி மாவு இது காலையில் அரைச்சி கரைச்சி வச்ச மாவு தான் அது. நல்லா மாவு இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இவ்வளவு இட்லி மாவு எடுத்துட்டேன்னா ரவை எடுத்துக்குவோம். வறுத்த ரவா வறுக்காத ரவா ஏதோ எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு இந்த ஈரத்தை வந்து அப்போ தான் அது நல்லா இந்த ரவா தான் நம்ம நல்லா எடுத்து உறிஞ்சிட்டு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு ரவை போட்டிருக்கேன். ஒரு ஏழு எட்டு இட்லி ஊற்றலாம் அந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ரவை போட்டிருக்கேன். இந்த கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு. கோதுமை மாவெல்லாம் போடையில் எண்ணெய் குடிக்காது ரொம்ப. அப்புறம் நம்மளுக்கு இட்லி மாவுலேயே உப்பெல்லாம் இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு போட்டால் போதும். கோதுமை மாவு போடையில் எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி ரவாவும் கொஞ்சமாக தண்ணி கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் மாவு ரவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது. நம்ம அப்படியே இட்லி மாவில் டைரெக்டாக போட்டோன்னா அப்படியே எண்ணெயை குடிச்சிட்டு சொல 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 சொலன்னு எண்ணெய் ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு ரவை, கோதுமை மாவு அல்லது மைதா மாவு அல்லது பச்சரிசி மாவு அந்த மாதிரி ஏதோ ஒன்று சேர்த்துக்கணும். இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும் போண்டா. இது அப்படியே பத்து நிமிஷம் ஊறட்டும். ரவை போட்டிருக்கோம் இல்லையா, அது ஊறி நல்லா பொத்த பொத்தன்னு வரும். நல்லா ஊறி இன்னும் கூட கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இந்த ஊறட்டும். அதுங்காட்டிலையும் நம்ம வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். பத்து நிமிஷம் ஊற வச்சு நம்ம எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி பண்ணி வச்சுருக்கேன் உரல்ல, அதை போட்டுக்குவோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா தாராளமாகவே.
எண்ணெயும் காய வச்சாச்சு அடுப்பில், அது காஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுங்காட்டிலையும் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வெங்காயம் போட்டாச்சா? கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி நைஸாக துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா ரெண்டாக க வவுந்துட்டு நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அப்படியே இதில் நீங்கள் காய்கறி, கேரட்டு, முட்டைகோசு அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு சோடாப்பு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. சிம்பிளாக சீக்கிரமாக நம்மளுக்கு டைம் இல்லாத நேரத்தில் டக்குன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றலாம். அப்புறம் அதுக்கு மிளகாத்தூள் அதெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் மிளகு போட்டிருக்கேன், பச்சை மிளகா போட்டிருக்கேன்னா அந்த காரமே போதும். அப்புறம் இஞ்சி வேறு இருக்குது, அதுவே காரமாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். ஆ, எண்ணெய் காஞ்சிருச்சு. எப்படி சூப்பராக உப்பி வருது பார்த்தீங்களா? இப்போ போட்டுடலாம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு அழகாக அப்படி எடுத்து எடுத்து இப்படி போட்டு விட்டுறலாம். மீடியமாக வச்சுப்போம் அடுப்பை, ரொம்ப செவந்து போகும் வேகாதப்புறம். இல்லை அதுவாகவே மேலே எலும்பி வந்தோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சவக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்களேன், பார்க்கையிலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பொசு பொசுன்னு இருக்குன்ட்டு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு செவந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். போண்டா ரெடி. அதே மாதிரி இருக்கிறத மீதி இருக்கிறதையும் இந்த பக்குவம் தான். மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் தான் இருக்குது. இதோட ரொம்ப திக்காக இருந்தாலும் போண்டா அழுத்தமாக இருக்கும், தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும். நல்லா மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பரான போண்டா ரெடி. வாங்க அப்படியே போயிடலாம் லைவாக. அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு போண்டாவை சுட சுட கொடுத்து டேஸ்ட்டு பார்த்துருவோம்.
மா என்ன சாப்பிட்டுட்டு படுத்திருக்கியா?
சும்மா
திராட்சையா?
திராட்சை தின்னுட்டு
இந்தாங்க. நம்ம அந்த வெயிலுக்கு திராட்சை, இந்த ஆரஞ்சு, மாதுளை, அப்புறம் கிருணி பழம் இதுதான் வாங்கிட்டு வர்றது.
திராட்சையெல்லாம் இருக்கு.
இதான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது. இந்த ஆப்பிள் பழத்தை திங்கவே இல்லை, அப்படியே வச்சிருக்கியா?
என்னம்மா அது? நீ எப்போ அரைச்சி கரைச்ச? என்ன பண்ண? நல்லா பொது பொதுன்னு நல்லா இருக்க,
தேங்காய் சட்னியில் வச்சு சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருக்குமா,
நல்லா எண்ணெயும் குடிக்கல, நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு உள்ளார நல்லா கூடாக எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா?
ரொம்ப நல்லா இருக்க. என்னம்மா அது? எனக்கே பேர் தெரியல.
இது மாதிரி தேங்காய் சட்னியோட இது மாதிரி தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கு.
அருமையாக இருக்கு.
அரைக்கவும் இல்லை கரைக்கவும் இல்லைம்மா.
ஆ
வீட்டில் இருந்த மாவை வச்சு டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். நம்மளுக்கு தான் பொழுது வரைக்கும் வேலை இருக்கே.
ஆமாம்,
வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொழுதுக்கும் வேலை இருக்கா நமக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலை பார்க்குறவங்களாம் போனதுக்கு அப்புறமா டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸு வீட்டில் இருக்கிற மாவை வச்சு செஞ்ச இட்லி மாவு தான்.
இட்லி மாவா? நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா?
இட்லி மாவு தாம்மா. நல்லா பொசு பொசுன்னு இருக்குல்ல.
ஆ இந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. வெறும் இட்லி மாவா?
இது அம்மாவுக்கு டவுட்டாக இருக்கு.
ரொம்ப சிம்பிளாக தெரியுது. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. என்ன இட்லி மாவுங்குது உங்கள் பொண்ணு, என்னன்னு தெரியல. ரொம்பவே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா இல்லையா? அதான் பார்த்துட்டீங்களாங்க எப்படின்னுட்டு அம்மாவே ஆச்சரியமாக கேட்குறாங்க, வெறும் இட்லி மாவா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
இட்லி மாவு இதுமா, இட்லி மாவு, கோதுமை மாவு, கொஞ்சோண்டு ரவாமா.
ம்
வீட்டில் இருந்ததை எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படியே போண்டாவாக போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் டக்கு டக்குன்னு.
ம் பரவாயில்ல, சூப்பராக இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க. நல்லாவே சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்பவும் நல்லாவும் இருக்குது. எண்ணெயெல்லாம் குடிக்கல, அருமையாக இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. இது வரையும் நான் பார்த்தது செஞ்சதில்லை, அம்மா செஞ்சு கொடுத்ததில்லை.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் இந்த காலத்து போண்டா.
இவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த போன்
ஆமாம்
எதில் செஞ்ச போண்டானே தெரியாது, கண்டுபிடிக்க முடியலை.
அம்மாலாம் கடல மாவில் தான் செய்வாங்க போண்டா, இட்லி மாவுல எல்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆமாம், நான் செஞ்சதில்லை.
அம்மா நிறையா ஆ
கலியுகம், கலியுகம் நாள்.
கலியுகமா?
ஆமாம்
இப்போ எல்லாரும் ஃபாஸ்ட்டாக ஈஸியாக என்ன செய்யலான்னு தானே பார்க்குறாங்க.
ஆமாம், யோசனை வருதில்ல.
ஆமாம் ஆமாம்.
இட்லி மாவில் போண்டா போடுறத நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அம்மா வந்து நான் வீட்டில் இருக்கிற எல்லாம் எனக்கெல்லாம் என்ன பலகாரம் செஞ்சு கொடுப்பாங்கன்னா அந்த புடி கொழுக்கட்டை, நீர் உருண்டை. ஆமாம், நீர் உருண்டையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
பொரியரிசியை வறுத்து களி கிண்டி கொடுப்பாங்க, அவ்வளோ வாசமாக இருக்கும். உரப்படை இது மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. பால் கொழுக்கட்டை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அப்போல்லாம் உள்ள பலகாரம் அதான்.
அந்த காலத்தில் அதான் செய்ய தெரியும், அதான் செய்வோம். இப்போ தான் வினோதம் வினோதமாக செய்கிறோம்ல.
ஆமாம்.
ஆமாம், இப்போ அருமையாக செய்கிறோம். இப்போ இதுமாரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டு இது. சிம்பிள் பலகாரமாக இருக்குது. செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.